மனிதன் எண்ணத்தால் எத்தகைய நிலையிலும் அடக்கும் வல்லமை வருகின்றான் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் இன்று நாம் விஞ்ஞான அறிவில் நாம் பார்க்கின்றோம் எதனை நிலைகள் கொண்டு. இப்போ உதாரணமாக யானையோ மிக கடினமானது. ஆனால் அதே சமயத்தில் ஓர் இன்ஜெக்ஷனை செய்து அது துப்பாக்கி மூலம் சுட்டு அதை உடலே பாய்ச்சும்படி இந்த விஷத்தை தாக்கிய பின் அது செயலிழக்க செய்து தனது கைவல்யம் பண்ணி தன் அடக்கத்திற்கு கொண்டு வருகின்றான் மனிதன். இதே போல கடும் புலியானாலும் அதை அடக்குவதற்கு இதே போல விஷ ஊசிகளை தயார் பண்ணி அதன் மேல் தாக்குகின்றான், அதன் வழி அதை அடக்குகின்றான். இதனை குறிப்பதற்குத்தான் அன்றே இதை எடுத்தான் மனிதன். அக்காலங்களில் விஷ தாவர இனங்களின் சத்தை அதை எடுத்து அம்பு என்ற நிலைகளில் அதன் நுகப்பில் இந்த விஷத்தலைகளை பாய்ச்சி விடுவார். அது குறிவைத்து அதன் தாக்கிய பின் இந்த விஷத்தின் தன்மை தாக்கிய பின் அது மயங்கி அந்த மிருகங்கள் யானையானாலும் கடும் புலியானாலும் வீழ்த்தி விடுகின்றான். ஆகவே மனிதன் அவனவன் அப்போதுக்கு ஏற்பட்ட இந்த நிலைகள் கொண்டு எதனையும் அடக்கும் சக்தி சிறுக சிறுக விளைந்து அண்டத்தையும் அளந்தறிந்தும் அந்த வலிமை பெறுகின்றான். ஆக மின் கதிர்களையும் அது அடக்கும் சக்தி பெறுகின்றார். இது எல்லாம் குறிப்பதற்கு ஒரு உருவத்தை காட்டி யானையின் சிரசை போட்டு மனிதனின் நிலைகளை எண்ணத்தின் வலு எவ்வாறு என்று உற்று பார்த்து அவன் காவியத்தின் நிலைகள் நாம் படித்துணர்ந்தான் நாம் எவ்வாறு நாம் வாழுகின்றோம், எவ்வாறு வாழ வேண்டும், எதன் வழி நாம் வாழ வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகின்றது இந்த சிலையின் தத்துவம். ஆகவே இந்த சிலைக்கு முன் எலியை வைத்திருப்பார்கள். அதை நாம் மூசிக வாகன நாம் பல கோடி சரீரங்களில் சுவாசித்த உணர்வு அது கணங்களுக்கு அதிபதியாகி இன்று மனிதனாக உருவாக்கி வந்த நிலையை நிலைப்படுத்துகின்றன. அதே சமயத்தில் நாம் ஒரு பக்கம் அரச மரமும் ஒரு பக்கம் வேப்ப மரம் வைத்துள்ளார். நாம் நோயாளியை நாம் நுகர்ந்தால் அது மாறி நமக்குள் தாயாக வந்துவிடும் என்பதனை உணர்த்துவதற்கு மாரியம்மன் கோயிலில் என்ன வைத்துள்ளார்கள்? அக்னி குண்டம். ஆக அக்னி குண்டத்தில் நாம் எப்படி இறங்க வேண்டும் என்பதை தெளிவாக்கியுள்ளார்கள். மனிதனின் வாழ்க்கையில் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. ஆகவே இந்த வாழ்க்கையில் நஞ்சினவென்று நஞ்சினவை ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றவன் அந்த அகஸ்தியன் என்ற நிலை. அவனை துருவனாகி துருவ மகரிஷி ஆனை துருவ நட்சத்திரமானது. ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. அவை நமது பூமி துருவப்பகுதியில் கவர்ந்து நம் பூமிக்குள் கொண்டு வருகின்றது. அதனை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த மனிதன் ஒரு நோயாளியின் தன்மை நாம் உற்று நோக்கி அவனுக்கு உபகாரம் செய்தாலும் நோயின் வலிமை அதிகமானது. அதே சமயம் இங்கே ராமாயணத்தில் இங்கே தெளிவாக கூறுகின்றான், ஒரு நோயாளியின் உணர்வுகள் வெளிப்படும் போது சூரியனின் காந்தப்புலன் அறிவை கவர்ந்தால் அது வாலியாகின்றது, வலிமை கொண்டதாக மாறுகின்றது. அன்பும் பரிவு கொண்டு அந்த மனிதனை உற்று நோக்கி அவனின்று வரும் உணர்வை நுகர்ந்தறிந்தான். நாம் நமக்குள் அந்த நோயின் வலிமை நமக்குள் வந்த பின் நம்முடைய வலு அனைத்தும் இழந்து விடுகின்றது, நாமும் சோர்வடைகின்றோம்.
ஆகவே இதைத்தான் வாலி எவரை பார்த்தாலும் சம வலுவை பெறுவான் என்று. ஆகவே வாலியை மறைந்திருந்து தாக்கினான் ராமன் என்று. ஆகவே ஒரு நோயாளியை நாம் பார்த்த பின் அதை நமக்குள் உட்புகாது, அதை எப்படி தடுப்பது என்ற நிலையை தெளிவாக்குகின்றனர். உதாரணமாக இன்று ஒரு நோயாளியை கண்டால் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வை நமக்குள் கவர்ந்து பழகி இருந்தால் நாம் அந்த உணர்வின் எண்ணங்களை ஊற்றி ஈஸ்வரா என்று உயிருடன் எண்ணி நினைவினை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணி தன் உடலுக்குள் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவனுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மையை நாம் உடலுக்குள் பாய்ச்சுதல் வேண்டும். உற்று நோக்கி ஒரு நோயாளியின் உணர்வை நாம் நுகர்ந்தால் உயிரிலே பட்ட பின் அந்த விஷத்தின் தன்மை நம்மை சூர்வடைய செய்கின்றது, நம்மை எரியாமலே ஒரு மயக்கம் வருகின்றது. ஏனென்றால் நண்பனை பற்றுமேல் வைத்து பற்றுடன் பார்க்கப்படும் போது அந்த வலிமை நம் நல்ல குணங்களை வீழ்த்தி விடுகின்றது. ஆனால் அது மாறி நமக்குள் நோயாக வருகிறது என்று காட்டுவதற்காக இங்கே வேப்ப மரத்தை வைத்தனர். ஆக அவன் நோயாளி கசந்த வாழ்க்கையை வாழுகின்றான், அவனென்று வருவதை நாம் நுகர்ந்தால் நமது வாழ்க்கையும் கசந்து விடும் என்று இப்படி கண்டுணர்ந்து இந்த தீமையை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பதனை உணர்த்துவதற்கு இவ்வாறு அங்கே வேம்பை வைத்தான். ஆனால் அடுத்த கணம் இந்த கசந்த வாழ்க்கையை நுகர்ந்த பின் அடுத்து அதனை தொடைக்க வேண்டும் என்றால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பதிவாக்கி இருந்தால் இதன் துணை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேர் அருளும் பேர் ஒளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று அங்கே வேண்டி தன் உடலுக்குள் அந்த உணர்வினை செலுத்தினார். அந்த துருவனோ தனது வாழ்க்கையின் நஞ்சினை வென்றவன். ஆகவே அந்த உணர்வை நமக்குள் செலுத்தினார். நாம் உடல் உள்ள அணுக்களுக்கு அதை பெற வேண்டும் என்று உணர்த்தினார். அந்த உணர்வு முன் சென்று அந்த உணர்வுக்குள் சேர்ந்து விடுகின்றது. இப்ப அந்த வலிமை மிக்க சக்தி நாம் கண்ணின் நினைவை உடலுக்குள் செலுத்தப்படும் போது உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்கள் ஜீவ ஆன்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும். ஜீவ ஆன்மா என்றால் ஒரு நண்பன் நோயாக இருப்பான், அந்த உணர்வின் நம்மை கேட்டறிந்தோம், அந்த நோயின் வன்மை நமக்குள் வந்தால் அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். ஆனால் அந்த நோய் என்ற உணர்வை நமக்குள் கவர்ந்தால் அந்த நோயை உருவாக்கும் அந்த ஜீவ அணுவாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த உடலின் ஆன்மா நமக்குள் வந்துவிட்டால் ஜீவ ஆன்மா என்று ரெண்டு நிலைகள் வேலை செய்கின்றது. ஏனென்றால் அந்த உடலில் பட்ட வேதனை உணர்வு நமக்குள் இருந்தால் அதன் துணை கொண்டு அந்த ஆன்மாவை நமக்குள் கவர்ந்து விடுகின்றது நமது உடல். ஆனால் நமது உயிர் நமக்குள் கவர்ந்து கொண்ட பின் அந்த உடலின் நோயை எப்படி உருவானதோ அதன் உணர்வும் அவர் செயலாக்கமும் நமக்குள் வருகின்றது. இப்ப மானின் உணர்வுகள் புலியின் உடலுக்குள் அதிகமாக மாறிய பின் மானின் உயிரான்மா எப்படி புலியின் உடலுக்குள் செல்லுகின்றதோ இதை போன்றுதான் அதன் வலிமை கொண்ட ஈர்ப்புக்குள் சென்று விடுகின்றது இதன் ஆன்மா. அதே சமயத்தில் வேதனை என்ற உணர்வு கொண்ட இந்த ஆன்மா வெடி வரும்போது அதன் வலிமை கொண்டு எந்த நண்பன் நுகர்ந்தானோ அவன் உடலுக்குள் புகுந்து, ஏனென்றால் அவன் உணரும் வலிமை இருப்பதனால் இந்த உடலுக்குள் வர காரணமாகின்றது. இந்த உடலுக்குள் வந்த பின் அவன் பட்ட அந்த வேதனையின் உணர்வு அணுக்களை பெருக்குகின்றது. நம் உடல் உள்ள நல்ல அணுக்களை வீழ்த்துகின்றது. பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் வேதனையின் உணர்வை நுகர்ந்து கொண்ட பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் எந்த விஷயத்தின் அளவுகோலோ அதன் வழிகொண்டு வேறொரு சரீரம் பெறுகின்றார். நாம் இதைத்தான் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை. நாம் வேதனை என்ற உணர்வை எடுத்து ஓம் நமச்சிவாய் என்று நாம் உடலாக்கினால், ஆக நம் வாழ்க்கையில் வேதனை வேதனை என்று அதிகமாக சேர்த்தால் அந்த சுவாசித்த உணர்வு அந்த கணக்கின் பிரகாரம் இந்த உடலே நோய் கடுமையாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் அதன் கணக்கின் பிரகாரம் அடுத்த உடலை உருவாக்குறது என்று சிவ தத்துவத்தில் தெளிவாக கூறுகின்றது. ஏனென்றால் இதெல்லாம் காரணப்பேர் வைத்தே மனிதன் தன் வாழ்க்கையில் நுகர்ந்த உணர்வின் அறிவுகள் எவ்வாறு நம்மை இயக்குகின்றது, அதனிலிருந்து நாம் எப்படி ஆறாவது அறிவு கொண்ட மனிதன் கார்த்திகேயா என்று இவை அனைத்தும் தீமை நன்மை என்று உணர்கின்றோம். ஆனால் தீமையிலிருந்து விடுபடும் உபாயத்தையும் அந்த ஞானிகள் காட்டினர். ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறும் மார்க்கத்தையும் காட்டினர் அந்த ஞானிகள். ஆனால் அதை நாம் விடுத்தோம். இன்று விநாயகர் கோயிலை சென்று அரச மரத்தையும் வேப்ப மரத்தை வைத்து அவனுக்கு கல்யாணத்தை முடித்தால் விநாயகர் மெச்சி நம்மளுக்கு இதை செய்வான் என்று. இதே மாதிரி வேப்ப மரத்தையும் அரச மரத்தை வைத்து ராஜ கணபதி, அந்த கணபதி, இந்த கணபதி என்று இப்படி காரணப்பேர் வைத்து இந்த உடலின் இச்சைக்கு உணர்வின் எண்ணத்தை எடுத்து அதை வளர்த்திடும் நிலைதான் ஆசை உணர்வை காட்டுகின்றது. நான் செல்வம் தேட வேண்டும் என்று செல்வ கணபதி என்றும் அதன் உணர்வை நாம் அதிகமாக்க செல்வத்தை தேடும் அறிவே வரும். பின் அந்த செல்வம் தடைபட்டால் வேதனை என்ற உணர்வு வந்தால், இந்த வேதனை என்ற விஷம் கவர்ந்தால் இந்த செல்வத்தின் காக்கும் தன்மை இழக்கின்றது, விஷத்தின் தன்மை கூடுகின்றது, உடலை அழித்து விடுகின்றது. ஆக செல்வ கணபதி எப்படி இருக்கும்? இதை போன்ற நிலைகள் நாம் சிந்தித்து பார்த்தல் வேண்டும். அன்று இருந்தா இவ்வாறு தத்துவ ஞானிகள் நாம் எவ்வாறு இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதனை தெளிவாக கூறுகின்றது. ஆகவே இப்போது நாம் தீமைகளை அடைக்கணும் அங்குச வாசவா என்று நமக்குள் வரும்போது, ஆக ஒரு நோயாளியை நாம் பார்த்த பின் அதை நமக்குள் வராது அடக்க பழக வேண்டும். அப்படி அடிக்க பழகுவதற்குத்தான் இதை அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் அந்த பேரருளும் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உடலை எண்ணி அந்த கண்ணின் நினைவை துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அந்த உணர்வின் கண்ணின் நினைவை நம் உடலுக்குள் நினைவை ஊடுருவ செய்ய வேண்டும். அமெரிக்காவில் நமது நண்பன் இருக்கிறான் என்றால் அவன் எனக்கு நன்மை செய்தான் என்று எண்ணும்போது உடனே அங்கு விக்கல் ஆகின்றது, உடனடியாக அதை இயக்குகின்றது. எனக்கு துரோகம் செய்கிறான் என்று எண்ணினால் அங்கே குறை ஓடுகின்றது உணவு உட்கொள்ளும் போது. ஆக வாகனத்தை ஓட்டி செல்லும் போது அவன் சிந்தித்து செயல்பட்டு அந்த வாகனத்தை ஓட்டும் வலிமையான எண்ணங்களை செலுத்தும் போது, இதே போல இங்கே நண்பன் எனக்கு துரோகம் செய்தான் பாவி, என்று இந்த வேகமான உணர்வை தூக்கினால் அவன் எண்ணத்துக்குள் ஊடுருவி எதிரே வரும் உணர்வினை தடைப்படுத்தி குறை ஓடுகின்றது. பின் அவன் சிந்திக்கும் தன்னை இழந்தால் அதை பாதுகாக்கும் நிலை இழந்து எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆகின்றான். இதை போன்ற நிலைகளை நம்மை எரியாமலே ஒருவருக்கொருவர் நாம் இயக்கிக் கொண்டிருப்பதை நாம் அறிதல் வேண்டும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட நாம் எவ்வாறு இந்த மனிதன் வாழ்க்கையை தீமைகளை அகற்ற ஞானிகளின் உணர்வை நமக்கு நாம் நுகர்ந்து தீமையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இவ்வாறு விநாயகருக்கு முன் எலி வைத்தனர், சிவனுக்கு முன் நந்தீஸ்வர் நந்தி வைத்தனர். ஆனால் அதே சமயத்தில் நாம் பல கோடி சரீரங்களை தீமைகளை வென்றிடும் உணர்வை சேர்த்து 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 தீமைகளை வென்றிடும் இந்த உடலை பெற்றோம் என்று நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது நமது உயிர். ஆக நம்ம உடல் உயிரும் உடலும் இணைந்து அந்த உணர்வின் தன்மை மாற்றுகின்றது. இதற்கு பேர்தான் சரகணபவா குகா. தீமைகளை சரணமடைய செய்யக்கூடிய சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று கந்தா நாம் நுகர்ந்து அறிவது பார்ப்பது அனைத்தையும் ஆக கடம்பா நாம் பார்த்து நுகர்ந்தறிந்த உணர்வுகளை கடம்பா உருவாக்கக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உள்ள உள்ளவன் என்ற நிலையில் கந்தா பலவற்றையும் அறிந்து கடம்பா உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயன். ஆகவே நாம் தீமை என்ற நிலைகள் மாற்றி அதை தீமையை அகற்றி தனக்குள் நன்மை என்ற நிலைகளில் உருவாக்க தெரிந்து கொண்டவன் நிலை என்பதை காட்டுகின்றான். இந்த இயற்கையில் கருணக்கிழங்கை மாடுகள் நுகர்ந்தான் தனக்கு உகந்ததல்ல என்று நுகர்ந்து பார்த்து விலகிச் செல்கின்றது. மனிதன் கருணக்கிழங்கு என்று நுகர்ந்தறிந்தால் விஷம் உள்ளது என்று அறிகின்றான் கார்த்திகேயன். ஆக நீரில் இட்டு அதன் மேல் கிழங்கை இட்டு இந்த உணர்வின் தன்மை ஆவியாக்கும் போது அதில் உள்ள விஷயங்கள் ஆவியாக மாறுகின்றது என்பதனை இவன் அறிகின்றான். ஆக இவை கார்த்திகேயன் இவன் ஞானம் அதற்குள் வேலை செய்து இந்த கலங்களை விஷத்தினை வேக வைத்து நீக்கின்றான். ஆனால் அதே கலங்களை நெருப்பில் இட்டால் கருகிவிடும், சுவைத்தன்மை கெட்டுவிடும். ஆக இதை சிந்திக்கின்றான். சிந்தித்து தனக்குள் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் வரும்போது நம் உடலுக்குள் அரிப்பென்ற உணர்வுகள், அதாவது நாம் உணவாக உட்கொள்ளும் நிலைகள் மகிழ்ச்சி என்ற நிலைகள் உருவாக்கினாலும் இனிப்பென்ற உணர்வுகள் உட்கொள்ளும் இந்த அணுக்கள் உருவாகி நம் உடலுக்குள் குடலில் அரிப்பென்று வரும்போது மூல நோய் என்ற நிலைகள் வருகின்றது. ஆக நாம் சுவாசித்த உணர்வின் தன்மை விஷத்தன்மை கொண்ட உணர்வை நாம் நுகர்ந்த பின் விஷ அணுக்கள் அது அதனுடைய மனத்தை க வெளியிடும் போது நம் உடல் குடல்களில் ஒருவித அரிப்பு வருகின்றது. ஆனால் அதிலே அந்த அணுக்களின் உருவருகின்றது, மூலக்கிருமிகள் அதிகமாக உருவாகின்றது. ஆக குடல்களில் அந்த தொலையிட்டு அதில் மூல ஆணியாக மாற்றுகின்றது. இதை போன்று அந்த பல தீமைகள் வருவதையும் இன்று மனிதன் சிந்தித்து கருணக்கிழங்கை வேக வைத்து கருணக்கிழங்கு லேகியம் என்ற நிலையில் அதை பக்குவப்படுத்தி விஷத்தின் தன்மை சாகாது விஷத்தின் தன்மையை தான் மற்ற மருந்துடன் கலந்து நாம் உணவாக உட்கொள்ளும் போது இந்த உணர்வுகள் ஊடுருவி அதன் அரிப்பின் தன்மை கொண்டு இந்த விஷம் கொண்ட அணுவினை கொன்று அதன் அரிப்பின் தன்மை இழந்து மூல நோயின் தன்மையை நீக்கும் சக்தி வருகின்றான் தான் கார்த்திகேயர். இவன் அறிந்திடும் அறிவின் தன்மை கொண்டு தன் ஞானத்தின் துணை கொண்டு நஞ்சினை இது உணவாக உட்கொண்டாலும் இதை அடக்கிடும் நிலை பெறுகின்றான் என்று ஆறாவது அறிவு கொண்டவர். ஆகவேதான் இன்று நாம் உணவுக்காக அந்த கருணக்கிழங்கு வேக வைத்து அதிலிருந்து விஷத்தன்மையை தணித்து புளியை கரைத்து அதனுடன் இணைத்து காரத்தினுடன் இணைத்து உணர்ச்சி ஊற்றி உப்பினை ஈர்த்து அதை சுகமிக்க நிலைகள் உருவாக்குகின்றான். இதற்கு பேர் முருகு, மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவர். ஆக அதை சுவையாக உணவாக உட்கொள்ளும் போது முருகா, ஆக இந்த ஆறாவது அறிவு முருகா அழகா என்று வர்ணித்து நாம் பாடுகின்றோம். ஆக நாம் அந்த கர்ணக்கிழங்கு விஷத்தை அடக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் போது நமக்குள் மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை தோற்றி வைக்கின்றது. ஆனால் மகிழ்ச்சி என்ற உணர்வை தோற்றி வைக்கும் நினைவை காட்டுவதற்குத்தான் மகிழ் வாகனா மயிலை போடுகின்றான், அதன் காலடியிலே விஷப்பாம்பினை போடுகின்றான். ஆக விஷத்தை உணவாக உட்கொண்டு அதை அடக்கிடும் வல்லமை பெற்றது மயில் என்பதனை அங்கே காட்டுகின்றான். ஆகவே மகிழ் வாகனா, நம்மளை மகிழக்கூடிய வாகனமாக நமது ஆறாவது அறிவின் தன்மை உண்டு என்பதனை இங்கே மயில் இந்த விஷத்தை தின்ற பின் தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. அந்த விஷமோ அதன் கீழ் அழிவை பெற்று உள்ளது என்பதனை தெளிவாக்குவதற்கு பரிணாம வளர்ச்சி உண்மையின் உணர்வினை நாம் அறிந்து நமது வாழ்க்கையில் எவ்வாறு வாழ வேண்டும் என்று வாழ்கின்றோம், இந்த ஆறாவது எவ்வாறு ஆறாவது அறிவை பயன்படுத்த வேண்டும் என்று அறிந்த அகஸ்தியன் தன்னுள் கண்டுணர்ந்த உணர்வின் நிலையை தனக்குள் வெளி வைத்து உணர்வின் அலைகளை பரப்பிய இந்த உணர்வுகள் சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து வைத்துள்ளது. தனது வாழ்க்கையின் நஞ்சினை வென்றிடும் உணர்வு பெற்றவன், நஞ்சினை வென்று தனக்கு உகந்த நிலைகள் மாற்றி அமைத்தவன், அவனின்று வெளிப்பட்ட உணர்வுகளும் இன்று உண்டு. அதனை அவனை எண்ணி இயங்கும் போது அந்த உணர்வின் தன்மை வரும். அவன் எண்ணத்தை பெற்ற ஞானிகள் அவனுள் கலந்து உறவாடி இருந்தால் அந்த உணர்வின் தன்மை அவனில் பெற்று அதனின்று வெளிப்பட்ட உணர்வு விளைந்த உணர்வின் எண்ணங்கள் அதன் வரிசையில் மற்றவர்கள் எண்ணினால் அந்த உணர்வின் தன்மை இங்கே வித்தாக பதிவாகி அதே போல எண்ணி எடுக்கும்போது அகஸ்தியன் எவ்வாறு தன் நஞ்சினை வென்றானோ அதன் உணர்வின் அணுக்களை அவனை எண்ணி இந்த உணர்வின் தன்மை நான் பெற்றால் இந்த ஞானத்தின் தன்மை கொண்டு நஞ்சினை வென்றிடும் உணர்வு இங்கே பெறுகின்றது. ஆகவே குரு எமக்கு இந்த உணர்வின் தன்மையை இயற்கையில் காடு மேடெல்லாம் அலையச் செய்து இந்த இயற்கையின் உண்மைகள் எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலையை உண்மையை உணர்த்தினார். அதன் உணர்வை பதிவு செய்தார். பதிந்த நினைவை நினைவுகொள்கின்றேன். நினைந்து கொண்டு அவர் எடுத்த உணர்வை எடுக்கும்போது அவர் அறிந்த உணர்வும் அவருள் உள்ள தீமை அகற்றிடும் வல்லமை பெற்ற எமது குருநாதர் அதே போல எம்மிலும் அந்த வல்லமை பெறும் திறனை காட்டினார். அதன் வழிதேன் வாழ்ந்து வந்தேன். அதன் உணர்வை எனக்குள் எடுத்துக்கொண்ட பின் அதே உணர்வின் இயக்கத்தை சொல்லாக வெளிப்படும் போது இங்கே விளைந்த வித்தன் என்ற உணர்வுகளை வெளிவருகின்றது. இதனை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்கின்றது. சொல்லால் வரப்போது செவிகளில் உணர்ச்சிகளை உந்துகின்றது. அந்த உணர்வின் தன்மை நீங்கள் எந்த அளவுக்கு ஏங்கி இருக்கின்றீர்களோ உங்கள் கண்ணின் உணர்வுக்குள் நினைவாகின்றது. இங்கே பரத்தில் படர்ந்திருக்கும் அந்த அருஞான உணர்வை நீங்கள் நுகரச் செய்வதற்கு இதை சொல்லுகின்றது. ஆனால் உணர்வை நீங்கள் நுகர்ந்த பின் இதை ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி அந்த அணுவின் தன்மை பெருக்கும் அந்த உணர்வினை ஊட்டுகின்றது. உங்கள் கண்ணின் நினைவு உணர்ச்சிகள் ஊட்டப்படும் போது அந்த நினைவாற்றல் உங்கள் உடலுக்குள் இருக்கும் எலும்புக்குள் ஊர் வினைகின்ற வித்தாக ஊன்றி இந்த நினைவை கொண்டு நீங்கள் எடுக்கப்படும் போது அந்த அருஞானி உணர்வை நீங்களும் நுகர்ந்து வரும் தீமைகள் அகற்றிடும் வல்லமை வரும் திறனை உருவாக்கதான் உபதேசத்தின் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவாக்கி ஒரு விஞ்ஞானி தனக்குள் கண்டுணர்ந்த உணர்வினை தன் மாணவனுக்கு எடுத்து போதித்து அந்த உணர்வின் தன்மை அவனை விஞ்ஞானி உற்று நோக்கினார். அந்த உணர்வின் தன்மை அவன் உடலை பதிவாளரை மீண்டும் நினைவுபடுத்தும் போது விஞ்ஞானி கண்டுணர்ந்த உணர்வு அவனின்று வெளிப்பட்ட உணர்வுகளை இன்று சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி வைத்துள்ளது. அப்படி மாற்றி வைத்துள்ள இந்த உணர்வினை அந்த விஞ்ஞானியுடன் தொடர்பு கொண்ட அந்த மாணவன் அவர் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மையை தான் கற்றுணரும் போது சிக்கல் ஏற்பட்டால் அந்த விஞ்ஞானி கண்டுணர்ந்த உணர்வின் நினைவை காட்டினார். அந்த உணர்வின் அலைகொண்டு அவன் சிக்கலை நீக்கிய உணர்வும் அதற்குள் நமக்குள் கவர்ந்து கொண்டு இந்த சிக்கலை நீக்கும் உணர்வின் எண்ணங்கள் இங்கே வருகின்றது. அதன் வழி இன்று விஞ்ஞானிகள் நிலைகளில் அங்கே அது செயல்படுகின்றது என்று சாதாரண பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் போதிக்கும் பாட நிலைகளை கூற்று கூர்மையாக நவன் எண்ணினால் அந்த உணர்வின் ஒளிகளை நமக்குள் பதிவாக்கி ஆசிரியர் கற்றுணர்ந்த அந்த தெளிந்த உணர்வின் தன்மையை ஆசிரியமே பற்று கொண்டால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவானால் ஆசிரியர் தனக்குள் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மையும் நமக்குள் பரவி அந்த உணர்வை நமக்குள் ஆசிரியராக இருந்து இது இவ்வாறு இந்த நிலை என்ற நிலையை சிந்திக்கும் தருணம் செயலும் அதற்குண்டான உணர்வு வரும்.